வீட்டில் இவற்றை அடைக்கவில்லை என்றால் எலிகள் சர்வசாதாரணமாக நுழைந்துவிடும். இந்த ஒரு பொருள் எலிகள் வீட்டை விட்டு தெறித்து ஓடிவிடும். வீட்டில் எலிகள் தோன்றுவது சாதாரண தொல்லையல்ல. அடிக்கடி சமையலறையில் அல்லது கம்பிகள் ஓடும் இடங்களில் அவை நடமாடுவதால் உணவுப் பொருட்கள் மாசுபடுவதும் சாதனங்கள் பழுதடைவதும் வழக்கமாய் இருக்கிறது. முக்கியமாக இந்த எலிகள் கொண்டு வரும் நோய்கள் ஆபத்தானவையாக இருக்கக்கூடும். பலர் ரசாயன கிருமிகள் அல்லது எலி பேஸ்ட் போன்றவற்றை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அவை விஷப்பொருட்கள் அடங்கியதால் குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். எனவே பாதுகாப்பான இயற்கை வழிகள் சிலவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. முதலில் எலிகளுக்கு வாசனை உணர்வு திறன் மிக கூர்மையாக இருக்கும். இதனை பயன்படுத்தியே சில கடுமையான வாசனை கொண்ட பொருட்களை எலிகள் விரட்ட பயன்படுத்தப்படுகிறது. பூண்டு, வெங்காயம், மிளகு கீரை எண்ணெய் போன்றவற்றை இதில் அடங்கும். மிளகு கீரை எண்ணெயில் நனைத்த துணியை எலிகள் அடிக்கடி வரும் இடங்களில் வைக்க வேண்டும். இதன் வாசனை எலிகளை துரத்தும். அதேபோல் யூக்கலிப்டஸ் எண்ணெயும் மிகச்சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. சில துளிகள் எண்ணெயை பருத்தி துணியில் தடவி எலிகள் வரக்கூடிய இடங்களில் வைக்கலாம் அல்லது தண்ணீரில் கலந்து தெளிக்கலாம். வாசனை உணர்வை தாக்குவதால் எலிகள் அந்த இடங்களை தவிர்க்கும். இரவு நேரத்தில் உணவுப் பொருட்களை திறந்தவையாக வைக்கக்கூடாது. ஏனெனில் அந்த நேரமே எலிகள் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கும் நேரமாகும். சிறு உணவு துளிகள் கூட எலிகளை ஈர்க்கக்கூடியவை. எனவே சமையலறையை சுத்தமாக வைத்திருப்பதும் உணவுகளை மூடி வைப்பதும் அவசியம். மாவு, பருப்பு, தானியங்கள் போன்றவை காற்று புகாத டப்பாக்களில் வைக்கப்பட வேண்டும். எலிகள் அவற்றை கடிக்க முடியாத வகையில் பாதுகாப்பாக வைத்தலே அவற்றின் ஈர்ப்பு குறையும். மேலும் அல்ட்ராசோனிக் எலி விரட்டிகள் நவீன மின்னணு சாதனங்களாக கருதப்படுகிறது. இவை மனிதர்களுக்கு கேட்க முடியாது, ஆனால் எலிகளுக்கு தொந்தரவு தரும் வகையில் ஒலி அதிர்வுகளை வெளியிடுகின்றன. இதனால் எலிகள் அருகே வர முடியாமல் தவிர்க்கும். வீட்டில் தோட்டங்களில் நிறுவ ஏற்றவை. அது மட்டுமல்ல, சுவர்களில் அல்லது தரைகளில் உள்ள சிறிய துளைகள், குழாய்களின் பக்கங்களில் உள்ள இடைவெளிகள் ஆகியவை அனைத்தும் சிமெண்ட் மூலம் அடைக்கப்பட வேண்டும். இதனால் எலிகள் நுழையும் வாய்ப்பு குறையும். இறுதியாக பேக்கிங் சோடாவை மாவுடன் கலந்து எலிகள் வரக்கூடிய இடங்களில் வைக்கலாம். எலிகள் அதை உண்டால் உடலியல் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டு இறக்க நேரிடும். எலி பொறிகளும் கூட எளிய முறையில் உதவக்கூடியவை. இயற்கை வழிகள் மூலம் எலிகளை விரட்டுவது உங்கள் வீட்டிற்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பாதுகாப்பானதாக இருக்கும், நீடித்த தீர்வாகவும் அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.